இப்னு உமர், உமர் ரலியல்லாஹுடைய மகன் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள், அவர் என்ன செய்கிறார்? ஒரு பிரயாணம் போகிற நேரம் திடீரென்று ஒட்டகத்திலிருந்து இறங்கி அங்க அப்படி கொஞ்சம் இடத்துல உட்கார்ந்துட்டு போறார். ஏன்பா உட்கார்ந்தீங்கன்னு கேட்கிற நேரம், ஏன்பா குந்தி எழும்புறீங்கன்னு கேட்ட நேரம், எனக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஞாபகம் வந்துட்டார். பெருமானார் இங்கால் போகிற நேரம் அவங்க தேவைக்காக உட்கார்ந்தாங்க. எனக்கு ரசூலுல்லாஹ் மேல முகப்பத்து, அவர் நன்மைக்கு செய்யல, ரசூலுல்லாஹ் உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்து பார்ப்போமே, அணுவணுவா பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. அப்படி பின்பற்றணும் தேவையில்லை. பாசம் கல்பு பெருமானாருக்கு பறி போயிருந்தது. அவங்க கல்புகள் பெருமானாருக்கு பறி கொடுத்திருந்தாங்க. தாய்மார்களே, எங்க பிள்ளைகள் கல்பு அஜித்துக்கு விஜய்க்கு இப்ப வந்திருக்கிறானோ அவனுக்கு பறி கொடுக்கிறதுக்கு காரணம் வீட்டுல நாடகம் தானேப்பா, கதை தானேப்பா. நாடகத்துல கால் வைத்தவன் தான் படத்துல போய் விழுந்தான். உங்க குழந்தைக்கு காதல் காதல் இல்லாத பொய்ய சொல்லி கொடுத்தான். இந்த காதல் படம் நடிச்சாங்களே, இவன் எல்லாமே வாழ்ந்து காட்டிட்டாங்களா? அவ்வளவு பேர் டிவோர்ஸ் ஆக்கு, அவ்வளவு பேர் டிவோர்ஸ். சொல்லி கொடுங்கள். பெருமானாருக்கு வயது 63, ஆயிஷா அம்மாவுக்கு வயது 18. முடிச்சு போட்டு காட்டுங்க பாப்போம். உலகத்துல 63 18 வாழ இயலுமா? உலகத்துல மவுத்தாகிற நேரம் நான் அடிக்கடி சொல்வது, வெறும் 18 வயசு ஆயிஷா நாய் மடியில தான் பெருமானார் மௌத்தாராம். சக்கராத்து வேலையில தலையாணி இருக்குதா, பெட்டு போட்டிருக்கிறாங்களா, தரையில தூங்குறமா புரியாது. பெருமானார் சிரமத்தை மேற்கொள்றாங்க. இன்னலில் மௌத்தி சக்கராத், மௌத்துக்கு சக்கராத் இருக்கின்றாங்க ரசூலுல்லாஹ். முகம் கடுமையாக சூடாகுது, ரசூலுல்லாஹ்வுடைய தலை கணக்குது. பெருமானார் ஆயிஷாவுடைய மடியை தேடுறாங்க. எதுக்கு தேடுறாங்க? கடைசியா மௌத்தாகிற நேரம் ஜன்னாவுல நீங்க தான் என் மனைவி என்றாங்க ரசூலுல்லாஹ். சுவர்க்கத்துல சந்திப்போம். பிரியாவிடை கொடுக்கிற நேரம் பெருமானார் தன்னோட உட்கார்ந்து சாப்பிட்டு, தன்னோட சேர்ந்து சிரித்து, தான் அழுகிற நேரம் அழுது, தன் பக்கத்தில் நின்ற வெறும் இளம் வயது பெண் அன்னுடைய தாய் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் சுமக்கிறாங்க. அந்த நேரத்தில் எந்த உணர்வும் வராது. பெருமானுடைய சக்கராத்து வேளை திங்கட்கிழமை காலை மெல்ல மெல்ல ஆயிஷா நாயுடைய நெஞ்சின் பக்கம் தலை கணக்குது. கட்டி பிடித்து ஔராதுகளை ஓதுறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தடாவுறாங்க. ரசூலுல்லாஹ் இப்படி பிடிக்கிறாங்க. போதும். ஆயிஷா நாய் எப்படி புரிஞ்சிருந்தாங்க? என்னுடைய கணவர் ரசூலுல்லாஹ் என்னை பிடித்தார்கள், போதும் என்று சொன்ன மாதிரி இருந்தது. பெருமானுடைய பிரியாவிடை நெருங்கி விட்டதாக நான் புரிந்தேன். கை மேல போனச்சு. அல்லாஹும்ம ஃபிர் ரஃபீக்கில் அலாண்டாங்க. ஆயிஷா நான் என்ன சொல்றாங்க? என் மடி காலியாக போகிறது, நான் யாரை சுமந்திருக்கிறாங்க? அன்னபி அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். மூமின்களுக்கு தன்னுடைய உயிரை விட மேலான நபியை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுடைய மடியிலே, அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டை சுத்தி சஹாபாக்கள் பெருமானாருக்கு என்ன, பெருமானார் பேசுறாரா, பெருமானார் நடக்கிறாரா, பெருமானார் குணமாகிட்டாரா என்று பேசுற நேரம், வீட்டுக்குள்ள அவர்கள் மடியில் சுமந்திருக்கிற நேரம், பெருமானார் இந்த வார்த்தையை சொல்ற நேரம் கேட்குது இல்ல, காதை கொண்டு போய் வைக்கிறார்.
அல்லாஹும்ம ஃபிர் ரஃபீக்கில் அலா, உயர்வான தோழர்களோடு என்ன சேர்த்துரு. ஆயிஷா நாயகி சொன்னாங்க, என் மடி காலியாக போவதை நான் உணர்ந்தேன். பெருமானார் என் மடியை விட போகிறார்கள். உயர்வான தோழர்களை கேட்கிறார்கள். கணவன் மனைவி என்றா இது நாடகத்துல போட்டி காதல் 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 என்று காட்டி காதல் அழிச்சு சீரழிச்சு இன்னொரு புள்ளி எக்கச்சக்கமா. சுபஹானல்லாஹ், எத்தனை பேர் போன் பண்றாங்க, கவுன்சிலிங் பண்றாங்க. எனக்கு வாய் கூசும் சொல்லி இயலாத சபையில் என்கிட்ட கேட்கிறாங்க, அந்த போட்டோ தெரியுமா, மிரர் போட்டோ தெரியுமா, என்ன போட்டோ, எது யாரு சொல்லி கொடுத்தது? நிர்வாணமா இருந்து போட்டோ. முஸ்லிம் சமுதாயம் இதெல்லாம் நீங்க 8 பாஞ்சுங்கன்னா உங்க புள்ள 16 பாயும். ஏன்னா நியூ டெக்னாலஜி தெரியும். புரிஞ்சுக்கோங்க தாய்மார்களே, நல்ல கவனமா புரிஞ்சுக்கோங்க. இவ்வளவு உருவாக்கி இவ்வளவு அந்த புள்ள பெத்தெடுத்து கண்ட உடனே ரத்த வெள்ளத்துல வந்து உளுந்து உங்க புள்ளைய பாக்குற நேரம் 10 மாசமா கற்பனை பண்ணினீங்களே, என் புள்ள மூக்கு இப்படி இருக்கும், என் புள்ள கண் இப்படி இருக்கும், அந்த கற்பனை உங்க முன்னாடி வந்து தெரிஞ்ச போற என் புள்ள இதுவா, வயிற்றுல சுமந்த புள்ள இதுவாண்டு நீங்க ஆனந்த கண்ணீர் வடிச்சீங்களே, அந்த புள்ளைய நீங்க பறி கொடுக்க தயாரா? அதான் கேள்வி. நீங்க பின்னாடி இல்லாட்டி அந்த புள்ள பறி போயிரும். கவனமா புரிஞ்சுக்கோங்க. இதுதான் பராமரிப்பு. பிள்ளைக்கு பின்னாடி நாம் இருக்கணும், பிள்ளைக்கு சொல்லணும். சின்ன வயசுல நான் Psychology எல்லாம் விடுங்கப்பா, நான் அடிக்கடி சொல்றது, எங்க சமுதாயம் கண்ணால பாக்குறது. இந்த ஊர்ல சிகரெட் குடிக்கிறவங்க இருக்கிறாங்களா? சிகரெட் விற்கிறவங்க இருக்கிறாங்களா? சரிப்பா, அவன் பாட்டுக்கு விற்கட்டும், எங்களால போய் சொல்லலாம். ஏப்பா ரசூலுல்லாஹ்வோட உம்மத்துல பிறந்துட்டு ஒருத்தனை குத்தி கொலை செய்யலாமா? நீ சிகரெட் விற்கிறான்டா அந்த வீட்டு புள்ளைய எடுக்குது, அந்த வீட்டு புள்ளைய பெண்ல மெல்ல 40 வருஷமா குத்தி குத்தி கொலை செய்ய போறேன், கேன்சர் வரப்போகுது. ஒரு டைம் கிடைச்சா மகாரகம் ஹாஸ்பிட்டலுக்கு புள்ளையில கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு போய் காலுங்க, இந்த பக்கம் அப்படியே வந்து இதா இருக்கும், ஒரு கொத்தடி எடுத்த மாதிரி இருக்கும், பார்க்க முடியாம இருக்கும். அதுல காட்டுவோம், இவங்க எல்லாம் சிகரெட் குடிச்சு கேன்சர் வந்த ஆட்கள் எடுத்து போய் காட்டுங்க. நாளைக்கு நீங்க நிம்மதியா 40 வருஷம் இருக்கலாம். உங்க புள்ள ஐச வாயில வச்சான்னு வராது, கேஜி அடிச்சான்னு வராது. அன்பா அந்த தாய்மார்களே, இதெல்லாம் நான் பெருசா படிக்க தேவையில்ல, சிம்பிளா ஒரு டூர் போயிட்டு வாங்க, காட்டிட்டு வாங்க. எதை காட்டுறீங்க நீங்க? படத்தையும் நாடகத்தையும் பாக்குறீங்க. போட்டா ரேடியோ பாட்டு எதுப்பா இது? சலவாத்தா இது? இது குர்ஆன் ஆயத்தா? பிஸ்மில்லான்னு ஏறுறோம் பஸ்ல, ஜிக்ர் செஞ்சு ஏறுறோம், முழுக்க முழுக்க அசிங்கமா அருவருப்பா ஆபாசமான பாட்டு போட்டா இதான ரசூலுல்லாஹ்வோட உம்மத்து. நாம இதை தடுக்காவிட்டால் எங்க கண்ணு முன்னாடி, உங்க ஜனாசாக்கு முன்னாடி, நான் இதுக்கு சொல்லவில்லை, கண்ணால் கண்டதனால் சொல்கிறேன். போதை அடிச்சிட்டு போதை மயக்கத்தில் இருந்துதான் ஜனாசாவுக்கு புள்ள வருவான். அதனால் அப்படிப்பட்ட ஒரு டேஞ்சரான ஒரு காலம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எங்க முன்னோர்கள் எங்களுக்கு என்ன ஊரை தந்துட்டு போனாங்க? எங்க ஊர்ல எங்க வயசு ஒரு காட்டுக்கு பார்ப்போம், எங்க ஊர் பாதுகாக்கப்படும். எங்க இலங்கையில எந்த ஊருக்கு நீங்க போனாலும் பாதுகாப்பா இருக்கு. பள்ளி அங்கால அல்லாஹ் அக்பர், இங்கால ஆசான், அங்கால ஆசான். வைன் குடிக்க அடிக்கணுமா, கல்லு வேணுமா, அடுத்த ஊருக்கு போ, அவன் அடிப்பான். இங்க இல்லப்பா, எங்க ஊர்ல நாங்க கொடுக்கவே மாட்டோம், கூலிக்கு கொடுக்க மாட்டோம், எங்க காணிகள் அதை கொடுக்க மாட்டோம். அப்படி தான் இன்றைக்கு நீங்க கொழும்புக்கு போனீங்கடா, இலங்கையில இதயம், பொருளாதாரத்தில் வர்த்தக மையம், ஹார்பர்ல கப்பல் வந்து இறங்கினா கண்டெய்னர் கண்டெய்னர் இறங்கும். இலங்கை பூரா அனுப்பணுமா, கொழும்பு பஜார்ல இருந்து அப்படியே பர்ச்சேஸ் பண்ணி, அங்கதானே பஜார்ல தான் ஆபர் இருக்குது, அப்படி தள்ளி விட்டுட்டாங்கன்னா இலங்கையில எல்லா ஊருக்கும் அந்த கண்டெய்னர் நாடுகள்ல இருந்து வந்த கண்டெய்னர் போகும். முஸ்லிம்கள் கையில எல்லாம் வர்த்தகத்தை கொடுத்தான். பல கோடி பரலும் ஒரு நாளைக்கு. மெயின் ஸ்ட்ரீட், கொழும்பு மெயின் ஸ்ட்ரீட்ல அப்படி நடங்க, இப்படி பார்த்து பார்த்து நடங்க. முஸ்லிம்கள் கையில அதிகமா இருக்கு, தமிழ் மக்கள் இருக்கிறாங்க. நடந்தீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியம், வைன் ஸ்டோர் பார்க்கல, என்ன பாப்பீங்க? பிரம்மாண்டமான பள்ளியை பாப்பீங்க. கொழும்பு மெயின் ஸ்ட்ரீட்ல ஒரு ஸ்கொயர் ஃபீட், ஒரு சதுர அடி அவ்வளவு விலை போகும். அதுல ஆக பெரிய இடம் அல்லாஹ்வோட மாளிகைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. தெரு தெருவா ஒவ்வொரு மார்க்கெட் மார்க்கெட்டா மேல போய் தொழுங்க, பள்ளி இருக்கேன்னு போய் தொழுங்க. முஸ்லீம்கள் எங்கேயாவது ஒன்று சேர்ந்தால் நாம் அல்லாஹ்வை வணங்கும் இடத்தை தான் ரெடி பண்ணோம். அதனாலதான் இன்றைக்கும் பரக்கத்தா நிக்கிறோம். ஒரு வாப்பாவை வெளியே அனுப்பிட்டு 4 பிள்ளைக்கும் உமாவுக்கும் சேர்த்து சாப்பாடு கிடைக்குது. ஆனா இப்ப உண்மையா சொல்றேன், இந்த கொரோனாவுக்கு பிறகு எனக்கு எங்க பேசினாலும் போதைப் பொருள் பேசலாமான்னு கேட்கிறாங்க. தலைப்பு அப்படி. இந்த ஒரு கிழமைக்குள்ள 3-4 பாடசாலைகள் அவ்வளவு பிள்ளைகள் மதிமயங்கி போறாங்களா? அது டேபிள் தண்ணிக்கு தான் கூடாதான், போக பிரச்சனை இல்லையா? நம்ம சமுதாயம் தண்ணி என்ன இருக்குதான், சிகரெட் ஓகே, அதுல இந்த கேஜி, அதுல இந்த ஐஸ், இப்படி ஒவ்வொன்றா போகுது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு சமூகம் மௌத்தாகிற நேரம் இன்னொரு சமூகத்துல கையை பிடிச்சு உங்களுக்கு இந்த ஊரை தந்தம்பா, வாழ்ந்துட்டு போங்க, நாங்க இதை தான் உங்களுக்கு விட்டு தந்தோம் என்று இதுக்கு முன்னாடி முன்னோர்கள் அழுந்து கொண்டு எங்களுக்கு தந்தார்கள் நல்ல ஒரு ஊரை. இன்றைக்கு நாங்க போற நேரம் செய்ய வழி இல்லப்பா, கேஜி விற்கிறோம் பள்ளிவாசலுக்கு பக்கத்துல நிக்கிறான், ஐஸ் விற்கிறோம் அங்க நிக்கிறான், ஊரு சிதைஞ்சு போச்சு, நாசமா போச்சு, 25 வீதம் அடிக்கிறான்னு சொல்ற நிலைமை உருவாச்சு. ஒவ்வொரு ஊர்லயும் தாய்மார்கள் இதை காப்பாத்தணும்னா உங்களால முடியும். நீங்க நினைக்காதீங்க அரசாங்கம் பாதுகாக்கும், அவங்க பண்ணுவாங்க இவங்க பண்ணுவாங்கன்னு. சரி, உங்கள்ட்ட ஒரு பேச்சுக்கு சொல்றேன், தூள் அடிக்கிற இடம் 10,000 இருக்குது. சரிப்பா, நீங்க கண்டெய்னர் பிடிக்காதீங்க, மேல ஒண்ணு பிடிக்காதீங்க, பிடிச்சாலும் பரவாயில்ல, இந்த 10,000 பேர் இருக்கிறான் பாருங்க, தூள் விற்பான் பாருங்க, ஹெரோயின் விற்கிற ஹெரோயின் வாங்குறவனுக்கு காலில் செருப்பு இருக்காது, கையில போன் இருக்காது, GPS technology எல்லாம் தெரியாது. அவனுக்கு தெரியும் எங்க தூள் விற்பாங்கன்னு தெரியுது, அவன் போய் வாங்கிட்டு வரான். ஏப்பா இது தெரியாதா போலீஸுக்கு? 10,000 இடம் இலங்கையில ஒரே நாள்ல கேப்சர் பண்ணி முடிஞ்சா நாளைக்கு தூள் டிமாண்ட் வரணுமே.
வரணுமா வரக்கூடாதா? வரணும். தூள் இல்லப்பா, அது வரணும். வந்தா வாந்தி எடுப்பான், மூளை மூளையா வாந்தி எடுப்பான், ஓடுவான். ஹெரோயின் உடம்பு கிடைக்காட்டி நடுங்கும், வேகமா நடப்பான். கண்டீங்களா? உங்களுக்கு கேஸ் தட்டுப்பாடு பாத்தீங்களா? கேஸ் இல்ல. பெட்ரோல் தட்டுப்பாடு பாத்தீங்களா? இவ்வளவு பிரச்சனை நடந்து போதை பொருள் தட்டுப்பாடு பாத்தீங்களா? அது பெரிய பண புழக்கம். தாய்மார்களை யார நம்பியும் அவர்கள் அது வேற. அந்த பணத்தால தான் பெருசா உருளுது. பிடிக்கிறதெல்லாம் கண் துடைப்பு. இதை நம்பி உங்க குழந்தைகளை விட்டுறாதீங்க, யாரும் காப்பாற்ற மாட்டாங்க. எங்க ஊரு சின்னத்துல நீங்க பன்றி இறைச்சி கூடாதுன்னு பெரிய உபதேசம் பண்ணீங்களா? வேணாம்ப்பா ஹராம் பண்ணீங்களா? தப்பு தவறு என்னீங்களா? தூவனு துப்பினீங்க, அவ்வளவுதான். சீ நஜீஸ்ன்றீங்க. உங்க உணர்வு பிள்ளை கடத்தப்படும். புலவியல் சொல்லுது, நீங்க என்ன உணர்வு சின்னத்துல கொடுக்குறீங்க, டீப்பான வெறுப்பு குழந்தை கடத்தப்படுமா? கடத்திட்டீங்க. பள்ளிவாசல் மிம்பர்ல இன்றைக்கு பன்றி இறைச்சி பத்தி நான் குத்துபா ஓதணுமா? உங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு பன்றி இறைச்சி ஹராம் தெரியுமான்னு பேசணுமா? தேவையில்லை. உங்க புள்ளி 50 வயசாகி அமெரிக்கா கிடப்புங்க, பன்றி இறைச்ச கண்டு அரை கிலோமீட்டருக்கு அங்கால நிப்பான், வாந்தி வந்துடும். ஏன் இத மாதிரி சிகரெட்டை போட இல்லாதா? அது பன்றி இறைச்சிக்கு மட்டும்தானா? ரெண்டு புள்ள பிறக்குது, ஒரு புள்ள முஸ்லீம், ஒரு புள்ள கிறிஸ்டியன், ரெண்டு பேரும் ஒரே வயசுல பிறந்து வர்றாங்க, வளர்ந்து வர்றாங்க. இந்த புள்ள பன்றி இறைச்சா எச்சி ஊறுது, இந்த புள்ள காரி ஓடு வாந்தி வருகுது. ஏ வேற வேற ஒரு இதா மூளையில ஏதாவது சிப் ஒன்று இது பண்றாங்களா? அந்த உம்மா தூவண்டா, அந்த உம்மா எச்சி ஒழுங்கினா, இவ்வளவுதான். உங்க உணர்வு என்ன? சின்னத்துல இந்த சிகரெட் குடிக்கிறத வெறுப்பு உண்டாக்கினீங்களா? குறைஞ்ச பட்சம் குடிக்கிறது மூச்செடுக்க கஷ்டப்பட்டு காட்டினீங்களா? அந்த ஃபைலை இப்ப போடுங்க. ஃபவுண்டேஷன் விதைய போட்டா மரம் அப்படி வளர்ந்து வரும். தாய்மார்களை செஞ்சீங்களா? குழந்தைய உட்கார வச்சு பாதிக்கப்பட்ட 4 பேர் கதையை அருவருப்பா போடுங்க. நீங்க அருவருப்பா போடுறீங்க, ஏதோ அது போய் சேரும். இந்த கொழும்பு பிள்ளைகளுக்கு வெள்ளவத்த பொம்பளை பிள்ளைலாம் பள்ளியை கண்டாங்கன்னா டொய்லெட் போக மாட்டாங்க. நைட்டுக்கு தூங்குற நேரம் ஒரு சோக்கு இருக்குது, பெட் அப்படியே சுத்தி வளைச்சு சோக்கு கீறுவாங்க. ஏண்டா அது கண்டால கர்ப்பம் பூச்சி வராது, பள்ளி வராது. அப்படி ஒரு அருவருப்பு உமா அப்பா கொடுத்துட்டாங்க. ஏன் பள்ளி ஏண்டா அப்படி அதுக்குள்ள எல்லாத்தையும் வச்சு. இதே மையங்களை காட்டிட்டு போனீங்கன்னா அங்கால கர்ப்பம் பூச்சி ஓடும், இங்கால பள்ளி ஓடும். அந்த பிள்ளைக்கு அது கணக்கு இருக்காது. நீங்க எந்த லைஃப் ஸ்டைல பிள்ளைக்கு கொடுத்தீங்களோ அதுதான் நீங்க கொடுக்கறதுதான் பயம், நீங்க கொடுக்கறது அருவருப்பு. தாய்மார்களே உங்க குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா இன்றைக்கு பாடசாலை பாடசாலையை சொல்லுவாங்களா? பள்ளிவாசல சொல்லுவாங்களா? போதை பொருள் பெருகிட்டு. எனக்கு ஆச்சரியம், நான் இவ்வளவு நாளா இப்படி கேள்விப்படல. தாய்மார்களே, முதல் ஸ்கூலுக்கு போனா லேர்னிங் டெக்னிக் சொல்லிக் கொடுங்க.
பிள்ளைகளுக்கு வந்து அவங்கள வந்து கொஞ்சம் இது பண்ணுங்க, மோட்டிவேட் பண்ணுங்க. இப்ப வந்து சொல்றேன், கொஞ்சம் போதை பொருளை பேசுங்க. அந்த அளவுக்கு போச்சா? வீட்டுக்கு வீடா பிரச்சனை. பெரும் பெரும் கோடீஸ்வரர்கள் நெஞ்சில கை வச்சு என் மகனை நான் எதிர்பார்க்கவே இல்லையே, அடிமை ஆயிட்டான்றாங்க. தாய்மார்களே, உங்க ஜனாசாவை தூக்குற நேரம் ரெண்டு பிள்ளைகளை புத்து போதை பொருளுக்கு அடிமையாகி கல்லனா ஊரு பேர் சொல்ற மாதிரி ரெண்டு கல்லனை விட்டு போறேன்னு வந்தா உங்க நெஞ்சு வெடிக்காது? இந்த புள்ளையெல்லாம் நீங்க பெத்தெடுத்தீங்களா? ஒரு உம்மாவுக்கு எப்படி இருக்கு உங்க புள்ளைய பார்த்து கள்ளம் போறான் பாத்தீங்களா? தூள்காரன் அந்த புள்ளைக்கு உம்மா இருக்கும் தானே, அந்த தாய்க்கு நெஞ்சு வெடிக்காது? அந்த தாயாக நீங்க இருந்தா, தாய்மார்களே, வெள்ளம் வர முன்னாடி அணை கட்டணும்ன்ற இப்ப முடிவெடுங்க, இந்த டைம்ல முடிவெடுங்க. பிள்ளைகளை வளர்க்கலாம், வளர்த்தெடுக்கலாம். ரசூலுல்லாஹ் காலத்துல பல்கலைக்கழகம் போய் சைல்ட் Psychology எல்லாம் படிச்சு வரல. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு விருப்பமான பேர் தெரியுமா? அப்துல்லா, அப்துல் ரஹ்மான். பிள்ளைகள் கிடைக்குது சஹாபாக்களுக்கு போட்டி போட்டு பேர் வைக்கிறாங்க, அப்துல்லா, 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 அப்துல் ரஹ்மான். என்னப்பா? அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு, அப்துல்லா இப்னு ஜாபிர் ரலியல்லாஹு, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு, அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு, அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம். எத்தனை அபாதிலாக்கள் அவங்க அவ்வளவு பேரை முன்னாடி நிப்பாட்டி பாருங்க. சுப்ஹானல்லாஹ், ஒவ்வொரு வரலாறு கண்ணால ஓடும். வாப்பாமார்களோட நின்றதும் சமூகத்தில் நடந்ததும் பெருமானார் பாசையில வளர்ந்த வளர்ப்பும், பெருமானார் பெரம்பெடுத்து போய் அடிச்சாங்களா? உலகத்துல எல்லாத்தையும் அதாவது போதை பொருளை இல்லாமலாக்க பல கோடி செலவழிச்சு இன்னொரு பக்கத்துல பெரிய பெரிய கம்யூனிட்டிஸ் இருக்கு. அதாவது பெரிய பெரிய இந்த பள்ளிவாசல்ல நாங்க இப்ப செய்யற மாதிரி உலகம் எங்கும் ஏற்பாடுகள் இருக்கு. இவ்வளவு ஏற்பாடு நடந்தும் இந்த ஆண்டை விட அடுத்த ஆண்டு நீங்க அறிக்கையை பாத்தீங்கன்னா டேக்ஸ் கூட, அரசாங்கத்துக்கு கிடைக்குமே லாபம், வரி கிடைக்குமே, போதை பொருளால கிடைச்ச வரி கூட தான் கிடைக்குது. நீங்க ஒவ்வொரு ஆண்டு பாத்தீங்கன்னா வழங்கும். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிக்க தெரியாத எழுத தெரியாத மக்களுக்கு வந்தாங்க. குடிதான் அவங்க வாழ்க்கை, குடி இல்லாட்டிருக்க மாட்டாங்க. தொழுகைக்கே குழியோட வருவாங்க. ஒலா தக்ரபு ஸலாத்த வாந்தும் சுக்காரா, எப்ப குடிச்சிட்டு தொழுகைக்கு வராதீங்கப்பா என்று அல்லாஹ் சொல்ற அளவுக்கு குடிச்சு போதை இருந்த குடிதான். அரபிகளோட பழக்கம் என்ன தெரியுமா? நைட்டானா நிலாவை பார்க்கணும், ஒட்டகத்தை அறுத்தி பாபிக்யூன்றீங்களே, அது அரபிகள் கல்ச்சர். எடுத்து இறைச்சு சுடுவாங்க. அவங்க சாப்பாடு மெயினா இறைச்சி தான். எடுத்து ஒட்டகத்தை அறுத்துட்டாங்கன்னா அந்த ஒட்டகத்தை எடுத்து பாபிக்யூ பண்ணுவாங்க.
பெண்களை ஆட விடுவாங்க, கவிதை படிப்பாங்க, சாராயம் வச்சிருப்பாங்க. பொம்புல ஆட இறைச்ச பாபிக்யூ பண்ணி சாப்பிட்டுட்டு நிலா வெளிச்சத்துல அவர்கள் கவிதை படிச்சு கல்லு சாராயம். இது அரபிக் கல்ச்சர். இது தவிர அவங்களுக்கு டிவி இல்ல. அவங்களுக்கு அந்த பாலைவனத்துல கண்ணற்ற தூரத்துல நீங்க ஒட்டகங்களை பார்க்கலாம், வானத்தை பார்க்கலாம், வேற எதுவும் இல்ல. பெருமானார் அந்த மக்களுக்கு வந்தாங்க, டிவி இல்ல, வேற எதுவுமே இல்ல. அந்த மக்களுக்கு என்று பெரிய கார்டன் இல்ல, பெரிய நீரூற்றுகள் இல்ல, பெரிய மாடா மாளிகைகள் இல்ல. அந்த மக்களுக்கு இதுதான். இப்படி உள்ளவன் சாராயத்தை விடுவானா? இப்படி உள்ளவன் கேட்க பார்க்க சட்டம் இல்ல. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அந்த மக்களுக்கு பிரச்சாரம் பண்றாங்க. இன்னமல் ஹம்ரு வல் அல்லாஹ் அறக்கிறான், ஹராம் என்று இறக்கினத்தோட கோட்டம் கூடமா குட்டுறாங்க. உலகத்துல முதல் நாடு இவ்வளவு படிச்சவங்க கொண்டு சேர்ந்தும் போதை பொருளை இல்லாம. முதல் நாடாக பிரகடனப்படுத்தப்படுது ரசூலுல்லாஹ் காலத்துல ஜஸீரத்துல் அரப். குடி இல்லப்பா, குடி காணாம போச்சு, குடிக்கிறவன் இல்ல, அங்க விற்கவும் இயலாது. இப்ப உங்க ஊர்ல வந்து பண்டி அடிச்சு விற்கலாமா? வா, விற்க வந்து எடுத்துட்டு போயிருவான். யாரும் வாங்குறாங்களப்பா. இத மாதிரி எவன் எல்லாம் விற்க வந்தானோ எடுத்துட்டு போயிருவான். தாய்மார்களே, அதனால உங்களுக்கு சொல்கிறேன், உங்களால சின்ன வயசுல முடியுமானதும் இருக்குது. அதுக்காக வேண்டி ஓயலான முடியாத நினைச்சிடாதீங்க. அன்புக்கினியவர்களே, நான் பெருசா உங்களுக்கு ஒண்ணும் சொல்லல. இந்த சபைக்கு வாரீங்க, அல்லாஹ்வோட ஆலயத்துக்கு வாரீங்க, புள்ளைய கூட்டிட்டு வாங்க, வாப்பா கையோட பிடிச்சிட்டு வாங்க. வீட்டுல நாலு விஷயம் சொல்ற மாதிரி இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் மலக்குமார்கள் சூழ்ந்திருக்கிறாங்க. நான் அல்லாஹ்வை பத்தி பேசுறோம். இந்த சபை கண்ணியமான சபை, இந்த புனித சபைக்கு அல்லாஹ் என்னையும் உங்களையும் அழைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், சும்மா அல்ஹம்துலில்லாஹ். எத்தனையோ பேருக்கு இது பாக்கியம் இல்லாம உங்களுக்கு தந்திருக்கிறான். இந்த நேரத்தில் உங்க புள்ளைய கூட்டி வந்து உட்கார வைங்க. காதுக்கு போய் கேட்டு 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 அந்த புள்ளோட கல்வில அது உருவாகும். உங்களால பெருசை இந்த சபைகளுக்கு போங்க. டீ படமும் அதுவும் நாடகமும் அல்லாஹ் பாதுகாக்கு. இன்றைக்கு எங்க தாய் தாப்பனுங்க துவா செய்ய ஒரு நாள்ல வல்லாஹி தியேட்டர் எப்படி இருக்கும்னு எனக்கு இது வரைக்கும் தெரியாது. அல்லாஹ் மீதானே என் ரப்பு பார்க்கிறான். அவர்கள் சின்னத்திலே இது கூட்டி போனதும் இல்ல, அது சம்பந்தமான வெறுப்பு தான். அது வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் அதுக்குள்ள நான் பூந்தது இல்லை. ஆடிட்டோரியத்துக்கு போய் பேச்சு நடத்திருக்கிறேனே தவிர தியேட்டருக்குள்ள படம் எப்படி போகும் என்ன மாதிரி தெரியாது. அல்ஹம்துலில்லாஹ், அவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரியணும். நாம் படித்து வருவதற்கு அவர்களும் இந்த காரணம் தானே ரூல். தாய்மார்களை அதனால சொல்றேன், இன்றைக்குள்ள பிள்ளைகளுக்கு அதிகமா சொல்றேன், மகரிபுக்குரிய நேரம் நெருங்குவதால் சொல்கிறேன். இறுதியா உங்களுக்கு அடிக்கடி நான் சொல்லுவது, உங்க பிள்ளைய ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க உலகத்துல விட்டு செல்கிற சொத்து காணி, தோட்டம், துறவு, பூமி, வாகனம், பட்டம், பதவி எல்லாம் விட்டுட்டு போங்க.
இது எதுவுமே சில தகப்பன்மார்கள் கடைசி நேரத்துல கொஞ்சம் வயசாகிற நேரம் பேசுவாங்க. ஏன்னா கோடீஸ்வரன் ஆனோன்னு தெரியல, கவலையில பேசுறவங்க இருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? எனக்கு ஞாபகம், ஒரு பெண்ணு இந்த ஒரு 15-10 வருஷத்துக்கு முன்னாடி அழுதா, நாங்க ஏன் எங்க ஹஸ்பண்ட் கோடீஸ்வரன் ஆகினாரு, பெரிய வீடு வெள்ளத்துல வாகனங்கள் நிக்குது, எங்க குடும்ப வாழ்க்கையெல்லாம் போச்சு, பிள்ளைகளை பாருங்க, ஏன்டா நாங்க ஏழையா இருந்தோம், அப்போ அவ்வளவு நல்லவர் இவரு, அமர்கலமா வாழ்ந்தாரு, இன்றைக்கு பெரிய சொத்து, கிளப் வழியில திரிகிறாரு, என்னென்னமோ உறவு கேள்விப்படுவது, ஒழுங்கா எங்களோட பேசுறாரே இல்ல. இப்ப நிப்பாட்டணுமா? இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்கு. அன்பு தாய்மார்களே, இந்த 2 நிமிஷம் தான் இருக்கிறனால முடிக்கிறோம். அதனால நான் என்ன சொல்ல வரேன்டா, பிறகு அந்த சொத்து செல்வம் இதெல்லாம் நீங்க சம்பாரிச்சிட்டு புள்ளைய ஒழுங்கா வளர்க்கண்ட வைங்க, அந்த சொத்தாலே அந்த புள்ளை விபச்சார விடுதிக்கு போய் நிற்கும், 4 கிளப் வழியில தெரியும், பணக்கார வீடுகளை நாங்க பார்க்கிறோம். அன்பான தாய்மார்கள், அது உங்களுக்கு நடக்கக்கூடாது. அதனால நீங்க சேர்த்ததெல்லாம் பிள்ளைகளுக்கு தான், உங்களுக்கு இல்லை. நீங்க சாப்பிடாம சாப்பிடதான் நடிச்சது உங்க புள்ள சாப்பிடணும் என்பதுக்கு. அதனால அந்த பிள்ளைகளை பறி கொடுத்துறாதீங்க, பறி கொடுக்காதீங்க என்பதுக்கு நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்றது பெருசா எனக்கு இந்த இடத்துல விவரமா பேசுவதற்கான நேரம் இல்லை. இந்த மாதிரி ஆலயங்களுக்கு, அல்லாஹ்வுடைய ஆலயங்களுக்கு கூட்டி வாங்க, 4 நல்ல சபைகளுக்கு கூட்டி போங்க. இதை என்டர்டெயின்மெண்ட் ஆயிடுங்க. இதை கேட்பதும் படிப்பதும் உங்க குழந்தையோட போங்க, உங்க கணவரோட ஒரு ஞாயிறு கிடைச்சா போங்க, குடும்பம் சகிதம் போங்க, அவைகள் இந்த பக்கத்து பக்கத்து ஊர்களில் நடந்தா போங்க. இந்த 3 வருஷம் கோவிட் அவுட் பிரேக் இலங்கை மக்களுடைய மனசையே மாத்துச்சு. நிறைய பாடசாலைகளை சொல்றாங்க, பிள்ளைகள் கட்டுக்கோப்பு இல்ல, போனுக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க, இவ்வளவு காலமா கண்ட பிள்ளைகள் இல்லை நாங்க பாக்குறோம்ன்றாங்க. ஜஸ்ட் 3 years பிள்ளைகளோட லைஃபை மாத்தி போட்டிருக்கு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உண்மையாக இது ஒரு பெரிய சாப்டர். நான் உண்மையாக ஒவ்வொன்றா பேசுவதை விட உங்களுக்கு புரிய வைத்து உங்க கல்புக்கு புரிய வைப்பதற்கு ரொம்ப ஸ்லோவா நான் வந்தேன். நாங்க தான் காரணம் என்பதை புரிய வைக்கணும் என்று துடித்தேன். நான் நினைக்கிறேன் நீங்கள் புரிந்திருப்பீர்கள். நாங்க மாறினால் இன்ஷா அல்லாஹ் கையை பிடிச்சிட்டு குழந்தை கண்ணை பார்த்துட்டு மௌத்தாகிற நேரம், வாப்பா உங்களை நான் நல்லா வளர்த்துட்டு போனேன் என்ற உணர்வோடு உங்களுக்கு மரணிக்கலாம். வெள்ள புடவையால் உங்களை சுத்தப்பட்டு கஃன் புடவை எடுத்து உங்களை சுத்தி உங்களை சந்தூக்குல தூக்கிட்டு போற நேரம் உங்க மகன் தேம்பி தேம்பி அழுது, எங்க உம்மா எங்களுக்கு நல்ல வழி காட்டினாங்க, எங்க வாப்பா எங்களுக்கு நல்ல வழி காட்டினாங்க என்ற உணர்வோட போவார். ஜனாசாவை முன்னாடி வைத்து சுஜூது இல்லாமல் ஒரே ஒரு தொழுகை, கிப்லாவை முன்னோக்கி சுஜூது செஞ்சு தொழுதோம். சவத்தை முன்னாடி வச்சுட்டு ஒரே ஒரு தொழுகை தொழுவோம், சுஜூது இல்லை.
புள்ள முன்னாடி வந்து கேட்பார், வாப்பா வருவார், தேம்பி தேம்பி அழுது லாஸ்ட் சான்ஸ் அல்லாஹ் கொடுக்கிறான். உங்க உம்மாவுக்கு கேள்வி இப்ப உனக்குள்ள சான்ஸ். மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிற நேரம் தேம்பி தேம்பி அழுது இறைவா என் தாய் இறைவா, ஃபைனலா உம்மாவை பார்க்க போகிறார். ஜனாசா உயிரோட இல்ல, ஜாம் ஜாமா காலையில மூத்தாயினா அசருக்கு முன்னாடி அடக்கிடுவாங்க. அதுக்குள்ள வேகமா அந்த நாள் ஓடிரும். அந்த நாள்ல ஜனாசா முன்னாடி வைத்து அல்லாஹ் அக்பர் என்று சூரத்துல் ஃபாத்திஹா, ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத்து. மூன்றாவதாக ஒரு அழுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு. தன் குழந்தை தேம்பி தேம்பி அழுது அல்லாஹ்விடம் என் தாய் யார் என்று சொல்றதுக்குரிய அந்த வாய்ப்பு. அந்த குழந்தையை உருவாக்கிட்டீங்களா? பெருமானார் சொன்னார், நீங்க விட்டு செல்கிற சொத்துக்களை எல்லாம் லிஸ்ட் பண்ணினா ஆக சிறந்த சொத்து வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு. நீங்க மௌத்தான போற உங்களுக்காக துஆ கேட்கிற குழந்தை. இறைவா என் தாய். பிள்ளைகள் தாய்மார்களை கொண்டு போய் அடக்கம் செஞ்சுட்டாங்க, மையவாடியில் அடக்கம் செஞ்சு ஃபங்க்ஷன் சிரிக்கிறார்கள், சந்தோஷப்படுறாங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது தாயிட கபருக்கு போனீங்களா? அங்க பக்கத்துல போய் தலைமாட்டுல உட்கார்ந்து இறைவா என் தாய் என்று சொன்னீங்களா? பாவ மன்னிப்பு கேட்டீங்களா? அந்த கபரை ராகத்தாக்க சொன்னீங்களா? அல்லாஹ்விடம் கெஞ்சி கேட்டீர்களா? அந்த குழந்தைகளை உருவாக்கிட்டீர்களா? தாய்மார்களே, உங்களுக்கு இப்ப நேரம் இல்லைன்றீங்க. உங்களுடைய முன்னோர்கள் 10-15 பிள்ளைகள் பெற்றெடுத்து அவர்களுக்கு உட்கார்ந்து பேசுவதற்கு நேரம் இருந்தது. நாம் சைத்தானிய வழியில் நேரத்தை கடத்துகிறோம். இவைகளை எல்லாம் மாத்திவிட்டு படிக்க ஆரம்பிங்க. அல்லாஹ்வுடைய பாதையில படிங்க. பிள்ளைகளை படிப்பிப்பது எப்படி என்று படிங்க. ஒரு நல்ல ஒரு சமுதாயம் உருவாகும். இதுவரைக்கும் அந்நிய சமூகங்களுக்கு நாம் எடுத்துக்காட்டு, எங்கள்கிட்ட போதைப் பொருள் இல்லை என்று நெஞ்ச நிமிர்த்தி சொன்னோம். எங்கள 90 குடிக்க மாட்டாண்டோம், உங்கள 80 குடிப்பாண்டோம். ஆனா இன்றைக்கு தலை கீழே போகுது. தாய்மார்களே, ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத், பெருமானார் கண்ணியமான அல்லாஹ்வுடைய தூதருடைய வரலாறு கண்ணியமாக இருக்கிறது. அவருடைய உம்மத்து கண்ணியமாக இருக்கணும். அல்லாஹ் என்னையும் உங்களுக்கும் இந்த நல்ல வாழ்க்கையை தந்து உயிரோட்டமான நல்ல முறையில் பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.